அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சித்திரை மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். இந்த சித்திரை மாத பலன்கள்னா என்னன்னா, சூரிய பகவான் சித்திரை மாதத்துல மேச ராசியில சஞ்சரிக்கிறார். அப்படி மேச ராசியில சஞ்சரிக்கும் போதுல எந்தெந்த மாதிரியான பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்துவமா தருவார் அப்படிங்கிறத பத்தி பார்க்கறத இந்த சித்திரை மாத பலன்கள். அதுவும் இல்லாம இந்த சித்திரை மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த பெயர்ச்சியால என்னென்ன வகையான நல்லதும் கெட்டதும் நடக்குது அப்படிங்கிறத பத்தி பாக்குறதுதான் இந்த சித்திரை மாத பலன்கள். அதுவும் இல்லாம இப்ப வாங்க எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில இருக்கு, எப்பப்ப பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல சூரிய பகவான் மேச ராசியில உச்ச நிலையிலையும், செவ்வாய் பகவான் கடகராசியில நீச்ச நிலையிலையும், குரு பகவான் ரிஷப ராசியிலையும், ஆறாம் இடத்துல ராசிக்கு காலபுருஷ தத்துவப்படி ராசிக்கு ஆறாம் இடமான கன்னி ராசியில கேதுவும், 12ஆம் இடத்துல ராகு, சனி, சுக்கிரன், புதன் இவங்க 4 பேரும் இணைஞ்சிருக்காங்க. இந்த புதன் பகவான் மட்டும் மே 7ஆம் தேதிக்கு அப்புறம் மேச ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்படி பெயர்ச்சி ஆகும் போதெல்லாம் என்ன மாதிரியான மாற்றம் இருக்கு அப்படிங்கறத 12 ராசிகளுக்கும் இப்ப வாங்க பார்ப்போம். கும்பராசி அன்பர்களே, இந்த சித்திரை மாதமானது உங்களுக்கு எப்படிப்பட்ட மாதம்னா கொஞ்சம் சங்கட்டத்தை உருவாக்குற மாதிரி உள்ள மாதம். ஏன் சொல்றேன்னா, ராசிக்கு 7ஆம் அதிபதி உச்சம் பெற்றாலும் ராசி அதிபதி 2ஆம் இடத்தில் ராகுவுடன் இணைந்திருக்கிறார். சோ நீங்க இந்த நேரத்துல எப்படின்னா உங்களோட பேர் வெளியில வரணுங்கிறதுக்காண்டி தேவையில்லாத வீண் செலவுகளை உருவாக்குவீங்க. வீண் செலவுகள் பண்றதோடயா அதனால உங்களையும் உங்களை சார்ந்தவர்களையும் பாதிப்புக்குள்ளாக்குவீங்க. சோ என்னடா எடுத்தோனே இப்படி கெட்ட விஷயமா பேசுறேன்னு நினைக்காதீங்க, எல்லாமே நல்லா இருக்கும். ஆனால் வீண் ஆடம்பரத்தை தவிர்க்கவும் அப்படிங்கிறத நான் முதல்ல ஹைலைட் பண்ணிடுறேன். மத்தபடி எனக்கு எல்லாம் நல்லா இருக்குமானா எல்லா விஷயங்களும் நல்லா இருக்கும். வருமானத்துக்கு ஒரு குறையும் இருக்காது, அதே மாதிரி சந்தோஷத்துக்கு ஒரு குறையும் இருக்காது. அதே மாதிரி கணவனால் சிறு சிறு சங்கட்டங்கள் ஏற்படும், மனைவியால் சிறு சிறு சங்கட்டங்கள் ஏற்படும். அதாவது உங்களை லாக் பண்ணி வச்சிருக்க மாதிரி ஒரு தன்மை நிகழும். அதாவது என்னை சிறைப்பறவை மாதிரி வச்சிருக்காங்க. கணவனாக இருக்கும் பட்சத்தில் ஒரு ஆண் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா மனைவி உங்களை சிறைப்பறவை மாதிரி உட்கார வச்சிருப்பாங்க, என்னை தாண்டி நீங்க போக கூடாது அப்படின்ட்டு. அதே மாதிரி நீங்க ஒரு பெண் இந்த வீடியோவை பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, என்னை மீறி நீ இந்த வேலையை பார்க்க கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நிர்பந்தத்துக்கு தள்ளப்படுவீங்க. அதாவது உங்களை சிறை வச்ச மாதிரி, உங்களை லாக் பண்ணி வச்சிருக்க மாதிரி, அதாவது எங்கேயாவது வெளியில போயிட்டு வந்தா ஃப்ரீயா இருந்தா தேவையில்லையே அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல உங்க கணவரும் இல்ல மனைவி, அதாவது உங்களோட பார்ட்னர் வந்து உங்களை இந்த மாதிரி பண்ணுவாங்க. அதே மாதிரி நண்பர்கள் விஷயத்துலயும் எதுவுமே ரொம்ப இன்வால்மெண்ட் கொடுக்காதீங்க. ஏன்னா நண்பர்கள் விஷயத்துல ரொம்ப இன்வால்மெண்ட் கொடுத்தீங்கன்னா அவங்க உங்களோட ஃபேமிலி லைஃப்குள்ள உள்ள வருவாங்க, ஃபேமிலி லைஃப்குள்ள உள்ள வந்து உங்களுக்கு பாதிப்பு உண்டான தன்மை இருப்பாங்க. இது ஏன் நான் இவ்வளவுதான் கண்டிப்பா சொல்றேன்னா, சனி ராகு இணைவு மட்டும் இல்ல, சனி ராகு உச்ச சுக்கிரனோட இணைஞ்சிருக்காங்க. அப்போ உச்ச சுக்கிரன்னா என்னன்னு நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணும் இல்ல. சுக்கிரன் இருந்தா தான் எல்லா வகையான சந்தோஷத்தையும் அனுபவிக்க முடியும். எல்லா வகையான சந்தோஷம் நியாயமா இருக்கணும். ராகுவோட இணையும் போது நியாயம்ங்கிற விஷயமே கிடையாது, அநியாயத்தை மட்டும்தான் சிந்தனை பண்ணணும். இதே இல்லாம உச்ச சுக்கிரனோட சனி இணைஞ்சதுனால உங்களுக்கு செல்வம், செல்வாக்கு, கம்பீரம் இது சார்ந்த அமைப்புல ஒரு குறையும் இருக்காது. அதாவது வாலண்டியரா நிறைய விஷயங்கள் தேடி வரும். ஆடம்பரமா இந்த நேரத்துல செலவு பண்ண நீங்களே ஆசைப்படுவீங்க. இப்படி செலவு பண்ணி இப்படி இருக்கலாம், அப்படி செலவு பண்ணி அப்படி இருக்கலாம், அந்த மாதிரி எல்லாம் ஆடம்பரத்தை நினைத்து உங்களோட செலவுகளை அதிகப்படுத்திக்காதீங்க. அதனால பாதிப்பு உங்களுக்கு தான். வேணா செலவு இன்னைக்கு கையில காசு இருக்குங்கிறதுக்காண்டி செலவு பண்ணோம்னா நாளைக்கு அவசரத்துக்கு தேவைப்படாது. அதனால கவனமா இருங்க. அதே மாதிரி செலவை சிக்கனப்படுத்தும் முறையில நீங்க செயல்படணும்னு நினைச்சீங்கன்னா நகை மூலியமா முதலீடு பண்ணலாம். ஏன்னா ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு பகவான் பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறனால நகை சம்பந்தப்பட்ட அமைப்பு, துணி நகைதான், துணியெல்லாம் ரெண்டாம் பட்சம் தான், நகை சார்ந்த அமைப்புல உங்களுக்கு அபரிவிதமான யோகம் இருக்கும். அதே மாதிரி எல்லா வகையிலும் ஏற்றம், வெற்றி, இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே சாதகமான தன்மையில தான் இருக்க ஒழிய பாதகமான தன்மையில இல்லை. பயணங்கள் ஏற்படும், சௌரியமான வாழ்க்கை ஏற்படும், சந்தோஷம், வீட்டுல சந்தோஷம் இருக்கும், புது வரவுமே சமயத்துல இருக்கும். ஏன்னா இந்த நேரத்துல அதாவது சூரியன் வந்து உச்ச நிலையான உயிரணுக்கள் உற்பத்தி அதிகமா இருக்கும். உச்சமாகும் போதுல உயிரணுக்களின் சக்தி அதிகமா இருக்கும். அப்படிங்கும் போதுல குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை சார்ந்த அமைப்பு கிடைக்கும். அதே மாதிரி இரண்டாம் குழந்தைக்கு வெயிட் பண்றவங்க, குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் திருமணம் ஆகி ரொம்ப நாளா ஆயிடுச்சு, எனக்கு இன்னும் மேரேஜ் ஆகல அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த நேரத்துல குழந்தை சார்ந்த அமைப்பு நல்லா இருக்கும். அதே மாதிரி புதுசா திருமணம் ஆகணும் அப்படின்னு கேக்குறீங்களா? இப்போதைக்கு திருமணம் சார்ந்த அமைப்பு ஜனனகால ஜாதகத்துல இருந்தால் மட்டுமே திருமணம் நடக்குமே ஒழிய கோச்சார ரீதியா திருமணத்துக்கு அமைப்பு இல்லை. ஏழாம் அதிபதி உச்சமா இருக்கு, நீ என்ன திருமண அமைப்பு இல்லைன்னு சொல்றீ அப்படின்னு கேக்குறீங்களா? ஆமா, ஏழாம் அதிபதி உச்சமா இருக்கு, மூணாம் இடத்துல உச்சமா இருக்கு. ஆனாலும் அது சற்று பாதிப்பு தன்மையைத்தான் தருமே ஒழிய சாதகமான பலன்களை தராது. அதாவது திருமண ஆசைகளை கொடுத்து ஜாயின் பண்ற மாதிரி கொண்டுட்டு வரோம். அதாவது பையன் பொண்ணு இதுதான் பேசி கொண்டு வருவாங்க, அது வந்து பிரேக் ஆகும். அது எந்த மாதிரி பிரேக் ஆகுங்கிறது எனக்கு தெரியாது. ஒண்ணு ஒரு சிலர் பார்த்தோம்னா ஜோசியர்களே நான் தசா புத்தி நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி பிரேக் பண்ணலாம். இல்லாட்டி லேட்டா கல்யாணம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாளை நிறுத்தி வைக்கலாம். இல்லாட்டி இன்னும் இந்த இது எப்படின்னா ஜாதக பொருத்தம் இல்லை அப்படிங்கிற ஒரு தன்மையில கூட இது ஆகலாம். இல்லாட்டி நீங்களே உங்க பார்ட்னர்கிட்ட பேசி, உங்களுக்கு பார்த்திருக்க பொண்ணுகிட்டயோ இல்லை உங்களுக்கு பார்த்திருக்க பையன்கிட்டயோ பேசி இது நமக்கு செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தப்பான முடிவெடுத்து இந்த நேரத்துல திருமணம் சார்ந்த அமைப்புங்கிற விஷயம் குழப்பத்தை தான் தருமே ஒழிய திருமணம் ஆகாதவர்களுக்கு, திருமணம் ஆனவர்களா இருக்கும் பட்சத்தில் அந்த குழப்பம் தான் வாய் தகராறு சண்டை அந்த மாதிரி போயிருன்னு சொல்லிட்டேனே, லாக் பண்ணி வச்சிருப்பாங்க அப்படின்ட்டானே, அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அப்படிங்கும் போது இந்த நேரத்துல திருமண வயதினை அடைந்தவர்கள் திருமணம் சார்ந்த பேச்சை தவிர்ப்பது மிக மிக நல்லது. அப்படி திருமணம் சார்ந்த அமைப்பை நான் பேசியே ஆகணும், எங்க வீட்டுல இந்த மாதிரி எல்லாம் இருக்கு அப்படி இப்படி ஜனனகால ஜாதகம் நல்லா இருந்துச்சுன்னா செய்யுங்க. அதுவும் சித்திரை மாதம் 15 தேதிக்கு பின் செய்யுங்க. முன் 15 வேண்டாம், முன் 15ல நல்லா இல்லை. அதுவும் இல்ல பின் 15மே நல்லதுன்னு நான் சொல்ல மாட்டேங்க. அக்னி நட்சத்திரம் ஆரம்பிச்சிருச்சுன்னா எந்த ஒரு காரியத்தையும் செய்யக்கூடாதும்பாங்க. இயல்பாவே அது ஒரு தன்மை இருக்கு. அக்னி நட்சத்திரத்துல எந்த காரியங்களையும் செய்யாம இருப்பது நல்லது. மோஸ்டா நீங்க சித்திரையை தவிர்த்துக்கிட்டு வைகாசி பக்கம் போயிருந்து திருமணம் சார்ந்த அமைப்பை தேடுறது நல்லா இருக்கும். என்னோட தனிப்பட்ட கருத்து. ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு பண்ணி பாருங்க. மற்றபடி தொழில் சார்ந்த அமைப்பு நல்லா இருக்கு. தொழிலால லாபம் உண்டு, கைக்கு வருமானம் உண்டு, இளைய சகோதரர்களால் ஆதாயம் உண்டு, அவங்க மூலியமா வருமானம் கிடைக்கும். அதே மாதிரி நீங்க உழைக்கிற உழைப்புக்கெல்லாம் வருமானம்ங்கிற மாதிரி, அதாவது எல்லாம் நீங்க படுற கஷ்டத்துக்கெல்லாமே பலன் உண்டு அப்படிங்கிற ஒரு தன்மையில தான் இந்த நேரம் உங்களுக்கு இருக்கே ஒழிய பாதிப்பான தன்மையில தொழில் ரீதியா உங்களுக்கு உண்மையிலேயே அற்புதமான விஷயம். அதே மாதிரி வேலைக்கு இருக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் வேலைக்கு இருக்கிறவங்களுக்கெல்லாம் கையில காசு புழங்கும், கையில காசு பணத்துக்கு முறை இல்லாம இருக்கும். அதே மாதிரி வெளியூர்ல வேலைக்கு போறவங்களுக்கும் சௌரியமா சம்பாத்தியத்தை கொடுக்கும், சௌரியமான முறையில சம்பாத்தியத்தை கொடுத்து நல்லா முன்னேற்றி கொடுக்கும். அடுத்து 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 அடுத்து. அதே மாதிரி படிப்பு ரிலேட்டடா இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல படிப்புல நல்ல மார்க் வாங்குவீங்க. நீங்க வேணா பாருங்க, ஸ்கூலிங் லெவல்ல இப்ப 10th exam நடக்கல, ரிசல்ட் வரும்போதுல கும்பராசினர் நல்ல மார்க் வாங்குவீங்க. இதே மாதிரி கும்பராசினர் வந்து காலேஜ்ல படிச்சுட்டு இருக்கீங்களா, நீங்க டிஸ்டிங்ஷன் லெவலுக்கு நான் மார்க் வாங்கணும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணி படிச்சிருக்கேன் சார், எழுதிருக்கேன், கண்டிப்பா நடக்கும். ஜனனகால ஜாதகத்துல புதன் பாதிக்கப்படாம நாலாம் இடம் பாதிக்கப்படாம இருந்தா பள்ளி வயதுல பள்ளி படிப்பு வந்து நல்ல படிப்பா இருக்கும். அதே மாதிரி ஜனனகால ஜாதகத்துல 9ஆம் இடம் பாதிக்கப்படாம இருந்து 9ஆம் அதிபதியும் பாதிக்கப்படாம இருந்தா காலேஜ் நல்லா இருக்கும். அப்படிங்கும்போது இந்த நேரத்துல 4, 9 கூடிய சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். சோ படிப்புக்காண்டி ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணுவீங்க, சனி ராகுவோட இணைவு. அப்ப அந்த ஒரு விஷயம் கிடைக்கணுங்கிறதுக்காண்டி ரொம்ப கஷ்டப்படுவீங்க, அதெல்லாம் மாற்றமே இல்லை. அந்த பலன் எனக்கு உண்டான்னு கேட்டா நிச்சயம் உண்டு. ஏன்னா உச்ச சூரியன் அந்த ஒரு விஷயத்த நல்லபடியாவே கொடுப்பாரு. அதே மாதிரி உச்ச சுக்கிரனோட சனி சேர்றனால அந்த ஒரு விஷயத்த நல்ல முறையில கொடுப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் இருப்பாங்க கெட்டிக்கார பசங்க, ஈஸியா காப்பி பேஸ்ட் பண்ற மாதிரி உள்ள தன்மையில, காப்பி பேஸ்ட்ங்கிறத நீங்க புரிஞ்சுக்கங்க அதை எப்படி நீங்க பண்ண போறீங்கன்ட்டு. சோ அந்த மாதிரி அமைப்புல இருக்கிறவங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும். அந்த மாதிரி எல்லாம் போக வேண்டாம், நம்ம உழைச்சதுக்கு நமக்கு எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு போனீங்கன்னா என்னைக்குமே நம்மளோட திறமை என்னங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். தெரியாத மாதிரி நம்ம புத்திசாலின்னு நினைச்சு நம்ம பண்ணுவோம், ஆனா அந்த நாள நமக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. பெத்தவங்களை ஏமாத்துறவங்க பேர்ல நம்ம நாமளே ஏமாத்திக்கிற தன்மை வரும். சோ அதெல்லாம் நீங்க பாத்துக்கங்க. அது அடுத்தது என்னன்னா பூமி சார்ந்த விஷயங்கள். பூமி சார்ந்த விஷயங்கள் இந்த நேரத்துல ஒரு இழப்பு இல்ல விரயம் சார்ந்த அமைப்பு இந்த மாதிரி உள்ள இருக்கு. அதே மாதிரி தாயாரோட உடல்நிலையால நீங்க மருத்துவமனைக்கு செல்லணும், தந்தையாருடைய உடல்நிலையால நீங்க மருத்துவமனைக்கு செல்லணும், இல்ல தாயாரை பார்க்க வெளியில போகணும், தந்தையாரை பார்க்க. இப்போ ஒண்ணும் இல்ல, ஹாஸ்டல்ல படிக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் இந்த நேரத்துல நியாயமா பார்த்தா எல்லாரும் ஊருக்கு வருவாங்க அப்பா அம்மாவை பார்க்க. ஆனா நீங்க வீடுல இருந்து வெளியில போவீங்க அப்பா அம்மாவை பார்க்க. சோ அந்த மாதிரி அமைப்பு இருக்கு. ஊரை விட்டு வெளியில போய் இருக்கிறவங்களுக்கு தாயாரோட இணையிற தன்மையும் தந்தையோட இணையிற தன்மையும் வரும். ஊருக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாமே இருக்கிறவங்க போது தாயாரை பார்க்கறதுக்கு மருத்துவமனைக்கு போற தன்மையும் நீங்களும் அதெல்லாம் கவனமா பார்த்துக்கணும். இது இல்லாம இன்னொரு விஷயம், பெண்களாக இருக்கும் பட்சத்தில் ஆண்களுக்கு இந்த இது பெரிய லெவல்ல பாதிக்காது, ஆடம்பர செலவுகளை மட்டும் தவிர்த்துக்கிட்டா போதுமான. பெண்களாக இருக்கும் பட்சத்தில் லேடிஸ் டாக்டரை கன்சல்ட் பண்ற மாதிரி, அதாவது லேடிஸ் சம்பந்தப்பட்ட முக்கியமான விஷயங்கள்ல ஒரு பாதிப்பு நிகழும். அந்த பாதிப்புகள் நிகழாம எல்லாம் இருக்காது. ஜனனகால ஜாதகத்துல அந்த விதி அமைப்பு இருந்துச்சுன்னா எல்லாருக்கும் வரும். அது இந்த நேரத்துல வர்றதுக்கு அதிகமா இருக்கு. ஏன்னா உச்ச சுக்கிரன் ராகுவோடையும் சனியோடையும் இவங்க போதுல வயிற்றுல ஒரு சிலருக்கு நீர்க்கட்டி சார்ந்த அமைப்புகள் எல்லாம் வரும். சோ அவங்க எல்லாம் கவனமா பாத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி கிட்னி சார்ந்த அமைப்புகள், இந்த மாதிரி விஷயங்கள், கணையம் சார்ந்த அமைப்புகள், கிட்னி சார்ந்த அமைப்புகள், இந்த கன்னத்துல அடிபடுறது, இந்த மாதிரி அமைப்புகளால நீங்க மருத்துவமனைக்கு செல்லணும் அப்படிங்கிற ஒரு தன்மை இந்த நேரத்துல இருக்கு. இதெல்லாம் கவனமா பாத்துங்க. முகத்துல கன்னங்கள், வயிற்றுல கிட்னி சார்ந்த அமைப்பு, நீர் போற பகுதிகள், இதெல்லாம் கவனமா பாத்துக்கோங்க அப்படிங்கிறத நான் சொல்றேன். அப்புறம் தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் இந்த மாதிரி மருத்துவமனைக்கு நீங்க போறதுக்கு வாய்ப்பு அதிகம். இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரைக்கும் எல்லாமே நல்லா இருக்கும். வீடு, மண், மனை, வாகனம், சௌக்கியம். நான் அந்த சொன்னேன்ல, ஆடம்பர செலவுகளை தவிர்த்துக்கிட்டா போதுமா, அது நீங்க தான். உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும், பக்கா வேலை செய்யும். ஆனா நீங்க ஆடம்பர செலவு பண்றீங்கனால உங்களுக்கு பாதிப்பு வரும். அதே மாதிரி தாய் தந்தையர்களால இந்த நேரத்துல உங்களுக்கு அவங்கள பத்தி பேசுனீங்கும் போதுல ஒரு சிக்கல்கள் வரும். அதே மாதிரி சிம்பிளா சொல்லணும்னா சுக்கிரன் சார்ந்த அமைப்புங்க, ஆடம்பரம், 4ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி விஷயத்துல போன போதுல இந்த நேரத்துல பிரச்சனை வரும். ஏன்னா அவங்க ராகு சனியோட இணைஞ்சிருக்கிறனால உங்களுக்கு அந்த சார்ந்த அமைப்புல சிக்கல் தான் வருமே ஒழிய இந்த நேரத்துல அமைதி காத்து எதையும் பண்ணிக்கிறது நல்லது. சரியா? பயணங்களை கூட முடிஞ்சா தவிர்த்துக்கங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ரொம்ப பயணம் பண்ணாதீங்க, ரிலாக்ஸா இருங்க, அமைதியா இருங்கிறத தான் நான் சொல்லுவேன். நட்சத்திராதிபதி 6ஆம் இடத்துல நீச்சமா இருக்கிறது ரொம்ப தப்பு. சோ இந்த மாதிரி பயணம் சார்ந்த அமைப்பு, ஆடம்பரம் சார்ந்த செலவு, இந்த மாதிரி எல்லாம் பண்ணாம இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். சரியா? அடுத்தது சதய நட்சத்திரக்காரர்கள். சதய நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை ஒரு பிரச்சனையும் இல்லை. ராகு உச்ச சுக்கிரனுடன் சனியுடன் இணைந்திருக்கிறார். அப்படிங்கும்போது என்ன ஆகும்? நான் இங்க என்னத்தான் சொன்னாலும் உங்களால செலவு, ஆடம்பர செலவு பண்ணாம இருக்க முடியாது, ஆடம்பரமா வாழாம இருக்க முடியாது. நீங்க தான் இந்த ஊருக்கே பெரிய பில்டப்பான ராஜாங்கிற அளவுக்கு உங்க மனசுல ஒரு கற்பனை உங்களுக்கு இந்த நேரத்துல வந்துடும். அது எங்களோட தப்பு இல்லை, நான் அப்படி சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. அந்த இயல்பு உங்களுக்கு தோற்றம் கொடுக்கும். இப்ப ஜனனகால ஜாதகத்துல சுக்கிர தசை நடந்துச்சுன்னா லக்ஸூரியஸான கார்ல போகணும், KTM பைக்ல போகணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் தான் இருப்பீங்களே ஒழிய, நல்லா பிராண்டட் ஷர்ட், பிராண்டட் பேண்ட் எடுக்கணும், அப்படி இப்படின்னு எல்லாம் ஹை கிளாஸ்ல இருக்கணும்னு தான் நினைப்பீங்க ஒழிய அந்த மிடில் கிளாஸ் லைஃபை யோசிக்க கூட மாட்டீங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்புல இருக்கும் போதுல கொஞ்சம் பணத்தை கவனமா செலவு பண்ண தவறுனீங்கன்னா அது பாதிக்கும் அப்படின்னு நான் சொல்றேன். முடிஞ்ச அளவுக்கு தொழில் சார்ந்த அமைப்புல போட பாருங்க. தொழிலதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் தொழில் சார்ந்த அமைப்புன்னு சொல்லப்படுற நகைக்கடையில இன்வெஸ்ட் பண்ணலாமா, துணிக்கடையில இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி யோசிங்க. இல்ல நான் வேலைக்கு தான் போறேன், நான் என்ன பண்றது, இதை எப்படி நான் சமாளிக்கிறது அப்படின்னு கேட்டா ஒண்ணும் இல்ல, இருக்கிறவங்க நகைக்கடை வைக்கிறாங்க, நம்மள்ட்ட கம்மியா இருக்குங்கும் போது நகை வாங்கி வைப்போம், அவ்வளவுதான், சிம்பிள். இந்த மாதிரி ஸ்டெப் எடுத்தா நல்லா இருக்கும். அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுத்தவரையும் பாருங்க, நட்சத்திராதிபதி பரிவர்த்தனை யோகத்திலையும் ராசியாதிபதி உச்ச சுக்கிரனோட இணைந்திருக்கிறார். அப்படிங்கிற பெரும் பணம் சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்க, பெரும் பணம் சார்ந்த அமைப்புனா யாரு? பேங்க் ரிலேட்டிவ் இருக்கிறவங்க, அப்புறம் வேற பைனான்ஸ் ரிலேட்டட்ல இருக்கிறவங்க பெரும்பணம் சார்ந்த அமைப்புல இருப்பாங்க. அதே மாதிரி கோல்டு ரிலேட்டட்ல இருக்கிறவங்க பெரும்பணம் சார்ந்த அமைப்புல இருப்பாங்க. இந்த மூணு நபர்களுக்கும் ஒரு லைஃப்ல ஒரு தூக்கி விட்ட மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்.
அப்படியே ஒரு அடுத்த லெவலுக்கு போற மாதிரி சம்பவம் நடக்கும். அதாவது நீங்க வந்து செலவு பண்ண மாட்டீங்க. நீங்க வந்து ரொம்ப புத்திசாலிங்க, ரொம்ப நிதானமா இருக்கக்கூடிய தன்மை உள்ளவங்க. அப்படிங்கும் போதுல நீங்க இந்த நேரத்துல செலவு பண்ண மாட்டீங்க. பண்ற செலவை பயங்கரமா சூப்பரா எந்த அளவுக்கு தொழில மறுகட்டம், அதாவது அடுத்த லெவல்பாங்கல்ல, பெரிய லெவலுக்கு அப்படி கொண்டு போற அளவுக்கு உங்களுக்கு தன்மை இருக்கு. வேற எந்த லெவல்லையும் பாதிப்பு இருக்காது. பாதிப்புன்னு பார்த்தோம்னா பெண்கள் சார்ந்த அமைப்புல மட்டும் கவனமா இருங்க. ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் பெண்கள் சார்ந்த அமைப்புல ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். அதே மாதிரி நகைக்கடையில வச்சு நகைக்கடை சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்களா இருந்தா நகை ஒழுங்கா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி திருடு போடுற தன்மையெல்லாம் வரும். ஆனா ரொம்ப ரொம்ப எச்சரிக்கை. மற்றபடி எல்லா விஷயமுமே நல்லா இருக்கும். சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு மேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.